17/9/2024 அன்று பிறந்தநாள் காணும் பாரத நாட்டில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தன் மொத்த வாழ்க்கையும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் பாரத தாயின் செல்லப்பிள்ளை மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் 74வது பிறந்த நாளை தேசமே ஒன்று சேர்ந்து கொண்டாடுவோம். We Ramesh advocate, மாவட்ட பொருளாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்டம்.
Taste Daily. Taste the Daily.
25 ஆண்டுகள்ல வெவ்வேறு கட்சியோட கூட்டணி வச்சிட்டார். அதிமுகவோடையும் வச்சிட்டாரு, திமுகவோடையும் வச்சிட்டாரு. எப்பயாவது பிரதான கட்சியிடம் இந்த கோரிக்கை எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, அதை செய்யுங்க, உங்களுக்கும் பெருமையா இருக்கும், எளிய மக்களுக்கு எங்கள் தலித் பிரதிநிதிகளுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுங்கன்னு கேட்டாரா? சும்மா டிராமாவா? புலி மாதிரிய சீரிய திருமா இப்ப பூனை மாதிரி ஆகிவிட்டார். இதுதான் இன்றைய திருமாவனுடைய நிலை. இன்றைக்கு கூட நாங்கள் தேர்தல் நேரத்தில் இதை வலியுறுத்துவோம்னு சொல்ல முடியல. அப்ப பார்ப்போம், இன்னும் அப்ப பார்ப்போம். எங்களுடைய கருத்து அது, எங்களுடைய கருத்து தான் சார். முன்பும் பேசினோம், இப்போதும் பேசுவோம், எப்போதும் பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம்.
திருமாவுடைய சமீபத்தை இந்த ஸ்டாண்டுக்கு பின்னாடி அதிமுக தான் காரணம், எடப்பாடி தான் தூண்டி விடுறாரு அப்படின்னு ஒரு பத்திரிகையில இன்னைக்கு செய்தி வந்திருக்கு சார். அது உண்மையா சார்?
இல்லை, நான் எந்த மேலோட்டமான செய்திகளை வைத்து பேச விரும்பவில்லை. ஆனால் இது உட்பட வெவ்வேறு வதந்திகள் அடிபட்டுக் கொண்டிருக்கின்றன. அண்ணா பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றாரு, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார். என்னன்னா அவர் அப்படியே ஒரு திராவிட பாதையில் அப்படியே வராராம். பகுத்தறிவு கொழுந்தா, பகுத்தறிவு கொழுந்தா அப்போ மொத்தமா சொல்லிக்க வேண்டியதானே ஜோசப் விஜய்னு, அதையும் சொல்ல மாட்டேன்றாரு.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிபிஐ வழக்குலையும் ஜாமீன் கிடைச்சிருச்சு, இடி வழக்குலையும் ஜாமீன் கிடைச்சிருச்சு. நான் முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன், சட்டசபையை கலைத்து விட்டு நவம்பர்லயே மகாராஷ்டிராவோட சேர்த்து எலெக்ஷன் நடத்துவேங்கிறாரு
அதாவது விஜய் பற்றி கேள்வி கேட்டதால் அடுத்த ஒரு நடிகரை பற்றி உங்கள் கேள்வி நான் வரவேற்கிறேன். தொடர்ந்து ஆக்டர் பற்றியா கேட்டுட்டு வரணும்னு நினைச்சு இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க.
சார். அவரு சிஎம் சார், ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கார் சார்.
இல்லை, அவர் எப்படி ஆக்டிங் பாலிடிக்ஸில் இருக்காரு.
இந்தியாவுக்குள்
சாரி, சின்ன திருத்தம், Acting politics.
ஆக்டிவ் பாலிடிக்ஸ். ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு THUGLAK RAMESH அவர்கள் உள்ளார். வணக்கம் ரமேஷ் சார்.
வணக்கம்.
பல்வேறு அரசியல் பரபரப்புகளுக்கு இடையே அண்ணா அறிவாலயத்தில் தமிழக முதல்வரை விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் எம்பி அவர்கள் பார்த்திருக்காரு. மது ஒழிப்பு மாநாட்டுக்கு நேரிலேயே போய் அழைப்பு கொடுத்திருக்காரு. திமுகவின் சார்பாக 2 பேர் வந்து கலந்துப்பாங்கன்னு முதல்வரும் உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க? திமுக விசிக கூட்டணியில் எந்த விரிசலும் இல்லைன்னு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு அரசியல் களத்துல?
முதலிலேயே எந்த விரிசலும் ஏற்பட்டு விடும் என்று யாரும் கருதவில்லை. இது ஏதோ ஒரு வகையில் கொடுக்கிற அழுத்தம், நெருக்கடி என்று தான் பார்த்தார்கள். முதலில் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுக கூட பங்கேற்கலாம், ஓப்பன் அழை. இப்போ என்னன்ட்டாரு, அது ஓப்பன் அழைப்பு, அது அப்புறம் திமுக அழைக்கலை, நாங்கள் சும்மா தான் போயிட்டு வந்தோம், நீங்கள் அழைச்சான்னு சொல்கிறீங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சந்தித்தோம், அழைக்கலை, அவர்கள் வருவதாக தெரிவித்தார். எங்களுடைய மாநாடு நடத்துவதை அறிந்து அவர் வரதா சொன்னார் என்றார். பல குழப்பங்கள் இருக்கு அவருடைய சந்திப்பு தொடர்பாக. இரண்டாவது, அவருடைய பேட்டி அல்லது கருத்து எப்போ சர்ச்சையாச்சுன்னா, பழைய ட்விட்டர் பதிவு, பழைய வீடியோவை திரும்ப வெளியிட்டார். ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றத எனக்கு தெரியாம அட்மின் வெளியிட்டார்னு எச் ராஜா மாதிரி ஒரு பல்ட்டி அடிச்சார். அப்புறம் திருத்தப்பட்ட மறுபடியும் ஒரு வீடியோ நீக்கினாங்க, மறுபடியும் போட்டாங்க. கடைசியாக வந்து திருத்தப்பட்ட வீடியோ பதிவை நான் தான் வெளியிட்டேன்னு சொன்னார். எளிய மக்களுக்கின் அதிகாரத்தில் பங்கு என்பது எங்கள் நீண்ட நாள் கோரிக்கை, அது நீண்ட நாளாக வலியுறுத்துவது, அது எங்கள் இலக்கு. அவ்வளோ வசனம்லாம் பேசிட்டு,
99ல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோங்கிறாரு.
ஆமாம், அவ்வளோ வசனம்லாம் பேசிட்டு 99லேருந்து பேசுகிறார். இன்றைக்கி அது 25வது ஆண்டு அவருடைய குரல்ன்றது. 25 ஆண்டுகளில் வெவ்வேறு கட்சியோட கூட்டணி வச்சிட்டார். அதிமுகவோடையும் வச்சிட்டார், திமுகவோடையும் வச்சிட்டார். எப்பயாவது பிரதான கட்சியிடம் இந்த கோரிக்கை எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, அதை செய்யுங்க, உங்களுக்கும் பெருமையா இருக்கும், எளிய மக்களுக்கு எங்கள் தலித் பிரதிநிதிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்கன்னு கேட்டாரா? சும்மா டிராமாவா பேசுற வசனம்? திமுகவினுடைய மாநில சுயாட்சி மாதிரியா? மாநிலங்களுக்கு மத்திக்கு இராணுவம் இருக்கணும், நிதி இருக்கணும், மத்திய அரசுக்கு இராணுவம் நிதி ஆகிய துறைகள் இருந்தால் போதும், தபால் இருந்தால் போதும், மற்ற துறைகள் எல்லாம் மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டும். அண்ணா காலத்திலேருந்து எத்தனை மாநாட்டில் தீர்மானம் போட்டிருக்காங்க. உதட்டளவு பேச்சு திமுகவுக்கு இந்த கொள்கை, மாநில சுயாட்சி மாநில சுயாட்சி குவிந்து வைத்திருக்கக்கூடிய மத்திய அரசின் அதிகாரங்கள் மாநிலங்களுக்கு. விபி சிங் கவர்மெண்ட்ல திமுக இருந்துச்சு, வாஜ்பாய் கவர்மெண்ட்ல திமுக இருந்துச்சு, மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல 10 ஆண்டுகள் அட்டை மாதிரி ஒட்டி கொண்டிருந்தது திமுக. இந்த கொள்கையை நோக்கி ஒரு அங்குலமாவது நகர்ந்திருக்கிறார்களா? ஒரு படி அதில் முன்னேற்றம் கண்டிருக்கிறார்களா? காணவில்லை. ஆகவே பேசுவது சும்மா உதட்டளவு பேச்சு, மக்களை ஏமாற்றுகிற பிதற்றல் மொழி. அது மாதிரி தான் விசிகா 25 வருஷ கொள்கை. 25 வருஷ கொள்கையில் என்ன பண்ணீங்க நீங்க? உங்க கட்சிக்கு 2 மந்திரி வேணாம், திமுகவும் அதிமுகவும் போடுற மந்திரிகள்ல ஆதிதிராவிட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு தொழில்துறை கொடுங்க, நிதித்துறை கொடுங்க, தகுதியானவர்கள் இருக்கிறாங்க, கேட்டிருக்கீங்களா? சும்மா டயலாக் விடக்கூடாது. இதுல வேற இவர் ராமதாஸ் சாதி கட்சின்னு முத்திரை குத்துறாரு. பாமகவுக்கு ஏன் அழைப்பு கொடுக்கல? அது சாதி கட்சி, பாஜக மதவாத கட்சி. என்ன சார் இது பேச்சு? உங்களுடைய கொள்கை லட்சணம், திருமா கட்சியினுடைய கொள்கை லட்சணம் மக்களுக்கு தெரியாதா? ரத்த கரை விடிந்த காங்கிரஸ் சொல்லிட்டு அந்த கரத்தோட கை குலுக்கிட்டு இன்னைக்கு சொல்றீங்க அவங்க கை தான் ரத்த கரையாம். யாரு? பாமக கரை. மறைமுகமா சொல்றாரு, ரத்த கரையை மறந்து நாங்கள் கை குலுக்கினோம், ஆனால் அவர்கள் எங்கள் தலித் மக்களை வேறு மாதிரி பார்த்தார்கள். உங்களுக்கு 25 வருஷம் முன்னாடி ராமதாஸ் பேச ஆரம்பிச்சிட்டாரு பூரண மது ஒழிப்பை பத்தி. உண்மையான அக்கறையோடு பல ஆண்டுகளாக பேசி வருகிறார். இதை மட்டும் இல்ல, கலாச்சார சீர்கேடு பரவி வருவதை பற்றி பேசி வருகிறார். ஆனால் திருமா இன்றைய தினம் முதலமைச்சரை சந்தித்தது பிறகு பம்முகிறார், பல்ட்டி அடிக்கிறார் என்பதுதான் என்னுடைய பார்வை. புலி மாதிரிய சீரிய திருமா இப்ப பூனை மாதிரி ஆகிவிட்டார்.
இதுதான் இன்றைய திருமாவனுடைய நிலை. இன்றைக்கு கூட நாங்கள் தேர்தல் நேரத்தில் இதை வலியுறுத்துவோம்னு சொல்ல முடியல. அப்ப பார்ப்போம், இன்னும் அப்ப பார்ப்போம். எங்களுடைய கருத்து அது, எங்களுடைய கருத்து தான் சார். முன்பும் பேசணும், இப்போதும் பேசுவோம், எப்போதும் பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். அந்த வார்த்தை மட்டும் தான் சொல்லலை.
சார், ஒரு வாரத்துல இந்த மனநிலை மாற்றத்துக்கு வந்திருக்காங்க. என்னதான் சார் நடந்திருக்கு? திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பார் திருமா அப்படின்னு எல்லாரும் பேசப்பட்ட சமயத்துல ஒரே வாரத்துல அந்த ஹீட் எல்லாம் மாறிடுச்சே சார்.
இப்போதும் கூட நெருக்கடி கொடுக்க மாட்டார்னு நான் நினைக்கல. தேவை ஏற்பட்டால் ஒருவேளை அவருக்கு சில காரணங்கள் நிர்பந்தங்களினால் ஒரு கட்டாயம் உருவானால், ஏற்கனவே அப்படிதான் ஒரு பேச்சு இருக்கு. இதெல்லாம் அரசியல் கிடையாது, அரசியலை தாண்டிய சில விஷயங்கள்னு பேச்சு இருக்கு.
ஓகே.
இந்த அவருடைய இப்போ அந்த ஒரு வாரமாக நடந்துகிட்டு இருக்க அந்த நிர்பந்தங்கள், மறைமுக அழுத்தங்கள்லாம் வந்து வேறு சில காரணங்களை நோக்கி, வேறு சில எதிர்பார்ப்புகளுக்காக
என்ன சார் 26 அதிக சீட்டு வேணும்னு திமுகவை நெருக்கடி கொடுக்குறாரா?
அப்படி என்று சிலர் கூறுகிறார்கள். இல்லை, அது அல்ல, வேறு மாதிரியான விஷயங்கள் என்று சிலர் கூறுகிறார்கள். ஆகவே இதெல்லாம் வந்து அரசியலை தாண்டிய விஷயங்களும் இருந்தால் அதை வியப்பதற்கு இல்லை.
ஓகே
ஆகவே திருமா வந்து நழுவி இருக்கிறார், பம்மி இருக்கிறார், பின்வாங்கி இருக்கிறார், பல்டி அடித்திருக்கிறார். இதுதான் அவருடைய சந்திப்பு குறித்த என்னுடைய பார்வை.
ஓகே சார், அதாவது ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும்னு 99ல இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு.
பேசிட்டே இருக்கார். சொல்லுங்க.
அதுல இப்போ அதுல சமரசமா கீழே பொறுத்த
திமுகவை சேர்ந்த முன்னணி தலைவர்கள் ஆஃப் the ரெக்கார்டாக நான் உட்பட சில ஊடகத்தினர் பேசும்போது ஆட்சியில பங்குக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அமைதியாக கொடுக்கறத வாங்கிட்டு வர்றதுன்னா வரட்டுன்ற நிலையில தான் இருக்காங்க.
ம் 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 ம்
திமுக மட்டும் இல்லை, திமுக ஆஃப் the ரெக்கார்டா சொல்லியிருக்காங்க. ஆன் the ரெக்கார்டா முன்பு RS Bharathi சொல்லியிருக்காரு, முன்ன சொல்லியிருக்காரு, இப்போ இல்லை.
okay. ம் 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 ம்
ஜெயக்குமார் இப்போ சொல்லியிருக்காரு, செல்லூர் ராஜு சொல்லியிருக்கார், ஆட்சியில பங்கெல்லாம் தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள், அதெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆமா.
இந்த அதிமுக இந்த நிலையை தெளிவுபடுத்தின பிறகு திரும்ப இங்கே அதிருப்தி ஏற்பட்டால் அந்த வாசலுக்கு போகிறாரா விஜய் வாசலுக்கு போகிறாரான்னு தெரியாது.
ஓகே
ஆனால் அதிருப்தி வெவ்வேறு காரணங்களால் சரி செய்யப்படவும் வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே சார், ஆனா இப்போதைக்கு திமுக கூட்டணிக்குள்ள விசிகாவுக்கும் திமுகவுக்கும் ஒரு சின்ன அதிருப்தி இருக்கா சார்?
அதிருப்தி இருந்தது, எழுந்தது, சரியாகிவிட்டது என்றால் அதற்கான சூழல் என்ன என்று எனக்கு புரியவில்லை.
Okay sir. Sir, குறிப்பாக இந்த கூட்டணி ஆட்சின்னு பேசியிருக்காரு. இது திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளே ரசிக்கலைங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியா பேசிக்கிட்டு
கூட்டணிகளில் இருக்கிற கட்சிகள் ரசிக்கலன்னு நான் சொல்ல மாட்டேன். திமுகவின் இன்னொரு அடிமை கட்சியாக ஆகிவிட்ட, காலப்போக்கில் அடிமை கட்சியாக, துணை கட்சியாக, ஜூனியர் பார்ட்னர் ஆகிவிட்ட காங்கிரஸ் கட்சியின் இன்றைய மாநில தலைவர் அதை பேசுவதற்கு அஞ்சுகிறார், தயங்குகிறார்.
ம்
ஏன்னா அவர் சேர் பத்திரமா இருக்கணும்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல.
ம் ம்
கார்த்தி சிதம்பரம் வேணுன்றார். ஏன்னா அவர் எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டார், தைரியமா பேசுவார்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி பேச மாட்டார். அவர் தமிழக காங்கிரசின் எதிர்பார்ப்பு ஆட்சியில் பங்கு என்று பேசுகிறார்.
ஓகே.
தமிழக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு, முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த லட்சியத்தை நாம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது.
ம்.
ஆனால் இன்றைய காங்கிரஸ் தலைவர் அறிவாலயத்தை நம்பி அரசியல் செய்ய வேண்டிய நிலையில் இருப்பதாலோ அல்லது வேறு காரணங்களினாலோ அந்த விஷயத்தை பேச மறுக்கிறார்.
ஓகே. ம். ஓகே. ஓகே. திருமாவுடைய சமீபத்தை இந்த ஸ்டாண்டுக்கு பின்னாடி அதிமுக தான் காரணம், எடப்பாடி தான் தூண்டி விடுறாரு அப்படின்னு ஒரு பத்திரிகையில இன்னைக்கு செய்தி வந்திருக்கு சார். அது உண்மையா சார்?
இல்லை, நான் எந்த மேலோட்டமான செய்திகளை வைத்து பேச விரும்பவில்லை.
ம்.
ஆனால் இது உட்பட வெவ்வேறு வதந்திகள் அடிபட்டு கொண்டிருக்கின்றன.
ஓகே.
அதிமுக இயக்குகிறதுன்னு ஒரு வதந்தி, அவருக்கு வேற விதமான காரணம்ன்றது ஒரு வதந்தி, திருமா கட்சி 1-2 முக்கியஸ்தர்களுக்கு 1-2 பிரச்சனைகள் இருக்கு, அது சரி செய்யப்படலை, அதனால தான் இதுன்னு ஒரு வதந்தி.
ம். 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 ஓகே. ம். ம்.
ஆகவே இப்படி பல கருத்துக்கள் உலாவிக் கொண்டிருக்கின்றன.
Okay sir. ஆனாலும் நேத்திக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு சார். மது ஒழிப்பு கோரிக்கையால் எந்த பாதிப்பு வந்தாலும் அதனை எதிர்கொள்ள தயார், கூட்டணி உட்படன்னு பேசியிருக்காரு. அவ்வளவு சீக்கிரமா திமுக
அதுதான் இப்போ சார், இப்போ பல்ட்டி அடிச்சாரா சார்? நேற்று பேசுனதெல்லாம் வச்சுன்னு கேட்காதீங்க. திருமாவளவன் இன்னைக்கு இப்போ சொல்லியிருக்காரு, 12 மணிக்கு முதலமைச்சரை பார்த்தாரு, 12:30 மணிக்கு, சாயந்தரம் 4:30 மணிக்கு மாறினாருன்னா அப்புறம் ஒரு 5:30 மணிக்கு நம்ம இதை பற்றி பேசுவோம்.
ம் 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 பிரஸ் மீட்ல. Okay sir. குறிப்பாக இது ஒன்றிய அரசுக்கும் இதுல பங்கு இருக்கு. எப்படி வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கோ அதே மாதிரி இந்திய அளவுல நீங்க வந்து மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு பாஜக முன் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டையும் திருமா சொல்லியிருக்காரே சார்.
பாஜக இதற்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறது. முதலில் உங்கள் மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சரை நோக்கி டாஸ்மாக் கடைகளை மூடுவதற்கு வழி செய்யுங்கள், வலியுறுத்துங்கள்.
ம். ம்.
பிறகு நீங்கள் 2 பேர் பார்லிமெண்ட்ல இருக்கீங்க, அங்கே வந்து அதை பிறகு அப்புறம் பேசலாம். உங்கள் மாநிலத்தில் மாநில அரசு நினைத்தால் செய்ய முடியும், அதை பேசிட்டு இங்கே வந்து பேசுங்கன்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இங்கே பேச முடியாமல் அந்த சிந்தனையோடு செயல்படுங்கள், அந்த டார்கெட்டை குறையுங்கள், அப்படி இப்படின்லாம் பேசியிருக்காரு. ஆகவே மாநில அரசு கடைகளை குறைப்பதற்கு தடாலடியாக ஒரு 500 கடைகளை மூடுவதற்கு, முந்தைய அரசு போல மூடுவதற்கு திருமா வலியுறுத்த வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும், சட்டசபையில் வாக் அவுட் செய்ய வேண்டும், போராட்டம் நடத்த வேண்டும்.
ஓகே. ம்.
அதெல்லாம் பண்ண மாட்டார்.
ம்.
ஒரு 2 தடவை அப்படி ஒரு சவுண்டு விடுற மாதிரி விடுவார். அப்புறம் வந்து வேற ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். அப்புறம் வந்து போய் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு அவங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்டுவார். இது இப்படி தான் நடக்கும்.
Okay sir. இந்த மதுவிலக்கு மாநாட்டில் வந்து திமுக கலந்துக்க போறாங்க, டி.கே. இளங்கோவன் அதுக்கப்புறம் RS Bharathi கலந்துக்க போறாங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதிமுக கலந்துப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு.
அதிமுக நிச்சயமாக கலந்து கொள்ளாது.
ம்.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் போய் அழைத்தாலே ஒழிய அதிமுக கலந்து கொள்ள வாய்ப்பில்லை.
ஓகே சார், இதே ஸ்டேட்மெண்ட் தான் ஜெயக்குமாரும் சொல்லியிருக்காரு. ஸோ அதிமுக கலந்துக்க மாட்டாங்க. ஓகே சார், இந்த 26 வரைக்கும் இந்த கூட்டணி அப்படியே போயிருமா சார்? எந்த ஒரு விரிசலும் இல்லாம போயிருமா?
அதை இப்போதைக்கு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள முதலமைச்சர் படாத பாடுபட்டு நிச்சயமாக அதை மேற்கொள்வார். ஏனென்றால் புதியதாக விஜய் வருவதாலும் அதிமுக கூட்டணி கதவுகளை திறந்தே வைத்திருப்பதாலும் தங்களுடைய அணியை தக்க வைத்துக் கொள்ள முதலமைச்சர் தொடர்ந்து முயற்சிப்பார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், சமீபத்தில் செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் தமிழ்நாடு அரசியல் களத்துல பாமகவும் சரி பாஜகவும் சரி கூட்டணி ஆட்சி தான் 2026 இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதிமுகவுக்குள்ள ஏதாவது அவங்களுடைய மனநிலையில மாறுவதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்குமா சார்? மெகா கூட்டணியை கட்டமைக்கணுங்கிற ஒரு நோக்கம் அதிமுகவுக்கு தான் இருக்கு, அந்த கட்டாயம் இருக்கு. ஸோ அதன் காரணமாக அதிமுகவும் இந்த கூட்டணி ஆட்சியை நோக்கி இறங்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதிமுக இப்போதைக்கு அந்த பேச்சில் இறங்கி வரும் என்று எனக்கு தோன்றவில்லை. நான் அதிமுகவினுடைய முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு பேருடன் தனிப்பட்ட முறையில் மட்டுமல்ல, ஒரு பத்திரிகையாளராகவும் ஆஃப் the ரெக்கார்டாக நான் பேசுகிற போது, ஆஃப் the record என்று பேசிய காரணத்தால் நான் அவர்களுடைய பெயர்களை கூற இயலாது.
ம். ஓகே. ம் ம் ம்.
அவர்கள் கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டோம் என்று தான் சொல்லுகிறார்கள். கூட்டணி, வலிமையான கூட்டணி உருவாக்க வேண்டும் என்பது எங்கள் எண்ணமாக இருக்கலாம். அதற்காக ஒரு 10 சீட்டுக்கு தகுதியான கட்சிக்கு 15 சீட்டு கூட கொடுப்போம். ஆனால் கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிக்க மாட்டோம் என்ற நிலைப்பாட்டில் அதிமுக உறுதியாக இருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஓகே சார், அதே போல மது ஒழிப்பு மாநாட்டை யார் நடத்தினாலும் ஆதரிப்போம்னு அன்புமணி அவர்கள் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
பாமகவை அழைக்கவில்லை, அதற்கு திருமாவளவன் கூறியிருக்கிற காரணம் ஏற்புடையதல்ல. பாமக சாதி கட்சி அல்லது ஏதோ ஜாதி உணர்வுகளை தூண்டிவிட்டார்கள், அதனால் தான் மோதல் வந்தது என்று சொல்லுகிற கருத்தை முழுமையாக ஏற்பதற்கு இல்லை.
ஓகே
திருமாவளவனுடைய கூற்று அவரை நோக்கியும் அந்த குற்றச்சாட்டு விமர்சனம் திரும்புவதற்குத்தான் வழிவகுத்திருக்கிறது.
ஓகே சார், 2 வார பயணமாக அமெரிக்கா போயிட்டு தமிழ்நாடுக்கு திரும்பிவிட்டார் தமிழக முதல்வர். அந்த பயணம் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சுன்னு திமுகவினர்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பவள விழா வேற திமுக வந்து சீரும் சிறப்புமாக கொண்டாட போறாங்க. இந்த சூழல்ல அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படின்னு ஒரு செய்தியாளர் சந்திப்புல முதல்வர் பேசியிருக்காரு. என்ன சார், அமைச்சரவை மாற்றம் இருக்க வாய்ப்பு இருக்கா?
அமைச்சரவை மாற்றம் இப்போது தேசத்தின் தலையாய பிரச்சனையா என்று நான் உங்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன். நாட்டிலே 1000 பிரச்சனைகள் கொழுந்து விட்டு கொண்டு எரிந்து கொண்டிருக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மனு, முதலமைச்சருக்கு அளித்த மனுவிலேயே தேசிய அளவில் மது, போதைப் பொருட்கள் இதற்கு ஆட்பட்டவர்கள் எவ்வளவு பேர், தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் எவ்வளவு பேர் என்ற கணக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம். ஓகே.
முதல் முறையாக இந்த விவரத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னுடைய மனுவின் வாயிலாக ஆளுங்கட்சிக்கு உணர்த்தி இருக்கிறது. அந்த செயலை நான் வரவேற்கிறேன். ஆனால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றம் போதைப் பொருளை அரசு ஒழிக்குமா, இந்த தமிழ்நாடு போலீஸ் ஒழிக்குமா, ஒழிக்காதா, இல்லை நாங்கள் இதற்காக ஒரு சிறப்பு குழுவை அமைக்கட்டுமா என்று தமிழக அரசின் தலையில் ஓங்கி குட்டி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறது.
ம்.
ஸ்லாப்பிங் ஆன் it's face என்று ஆங்கிலத்திலே சொல்லத்தக்க அளவுக்கு கன்னத்தில் அறைந்திருக்கிறது கோர்ட். அது ஒரு முக்கியமான பிரச்சனை. இதே போல இளைஞர்கள் எவ்வளவு சீரழிகிறார்கள், போதை பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்று நாள்தோறும் செய்திகள் வருகின்றன.
ம்.
லாண்ட் ஆர்டர் மோசமாக இருக்கிறது. கொலை கொள்ளைகள் பற்றிய செய்திகள் வராத நாட்களே இல்லை என்று ஆகிவிட்டது. இத்தகைய பிரச்சனைகளின் பக்கம் கவனத்தை திரும்ப விடாமல் செய்வதற்காக இங்கே இருக்கக்கூடிய மீடியாவில் ஒரு பகுதியினர் இந்த அமைச்சரவை மாற்றத்தை தூக்கி பிடிக்கிறார்கள். கார் ரேஸ் அது நடந்தது, அது அவசியமா என்று கேட்பதற்கு பதிலாக அதை ஒரு பெருசாக அப்பதான் வந்து ஃபாரின் கவனம் திரும்ப. என்ன ஃபாரின் கவனம்? முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போய் முதலீடு எடுத்தது முக்கியம் இல்லையா? அப்போ கார் ரேஸ் நடத்தினா அவர் இங்கேயே இருந்திருக்கலாமே, அதான் வெளிநாட்டின் கவனம் திரும்பிடுமே. ஃபோக்கஸ் லைட்டை வச்சு திரும்புதா கார் ரேஸ் மேலே? உளறலுக்கு அளவு இல்லையா? கார் ரேஸ் யாரையோ திருப்தி செய்வதற்காக நடத்தப்பட்டது. ஆகவே அதை விடுங்க. மீடியா இன்றைக்கு முக்கிய பிரச்சனைகளின் பக்கம் பெரும்பாலான ஊடகத்தினர் கவனத்தை செலுத்தாமல் அமைச்சரவை மாற்றம் போன்ற அல்ப விஷயங்கள் மீது கவனம் செலுத்துவது வருந்தத்தக்க போக்கு. அமைச்சரவை மாத்தினா என்ன, மாத்தாட்டா என்ன, அது ஒரு மணி நேர செய்தி என்று தான் நான் பார்க்கிறேன்.
வருகிற 23ஆம் தேதி விஜய் கட்சி, அதாவது தவெகவுடைய முதல் மாநாடு நடக்க இருப்பதாக செய்திகள் வந்திருந்துச்சு. ஸோ அந்த செய்திகள்லாம் மறுத்து கிட்டத்தட்ட அடுத்த மாதம் அக்டோபர் கடைசி வாரம் வந்து மாநாடு தள்ளி போக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி செய்தி வந்திருக்கு. இந்த மாநாடு தள்ளி போவதற்கு என்ன சார் காரணம், இந்த பின்னணி என்ன சார்?
காவல்துறை அனுமதி அளிப்பதில் ஏற்பட்ட தாமதத்தின் காரணமாக மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை உடனடியாக மேற்கொள்ள முடியாததால் மாநாட்டை தள்ளி வைப்பதாக தனிப்பட்ட முறையில் பேசுகிற போது விஜய் கட்சியைச் சேர்ந்த ஒரு முக்கிய நண்பர் என்னிடத்தில் தெரிவித்தார். முக்கிய நண்பர் என்றால் அந்த கட்சிக்கு புசி தான். ஆனால் எனக்கு புசி சொல்லலை, வேற ஒருத்தர் சொன்னார். விஜய் மொத்தம் 3 பேர் தான் பார்க்க முடியுதான்.
ஓ,
புசி பார்க்கலாமா, அவர் பிஏ பார்க்கலாமா, அந்த ஆரோக்கியசாமின்னு ஒரு இதை போட்டிருக்காராம், வியூக வகுப்பாளர்.
வியூக வகுப்பாளர்.
என்ன வியூகமோ என்ன வகுப்பாளரோ, எம்ஜிஆர் காலத்திலேயோ ஜெயலலிதா அவர்கள் காலத்திலோ வியூக வகுப்பாளர்லாம் இல்லாமல் தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
ம் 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 ம்
டாக்டர் கலைஞரும் 13 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாமல் இருந்து 1976லிருந்து 89 மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். அப்போ வியூக வகுப்பாளர்லாம் கிடையாது. சும்மா இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் பணம் ஏராளமாக கொழுத்து போயிருக்கு. கொழுத்து போயிருக்கிறதுனால ஒரு 200 கோடி 300 கோடி எவங்கிட்டையாவது கொடுத்து ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுங்க.
ஃப்ளோ சார்ட்.
ஏன்னா அவர் தானே வந்து ஓட்டு போட போகிறார், வியூக வகுப்பாளர் தானே. அபத்தமாக இருக்குது வியூக வகுப்பாளர்ன்றதெல்லாம் பணம் கொழுத்து போனதனுடைய ஒரு இது. அவர் ஒன்றும் ராஜதந்திரம்லாம் ஒன்றும் கைட்டிட முடியாது. ஒரு கூட்டணி இயல்பாக வலுவான கூட்டணி அமைஞ்சு மக்களுக்கு ஆதரவான கருத்து அந்த அணிக்கு தலைமை தாங்குகிற கட்சி மீது இருந்தால் வெற்றி என்பது யார் இருந்தாலும் வரப்போகுது. இந்த வியூக வகுப்பாளர் இல்லை, அந்த மண்ணாங்கட்டி வகுப்பாளர் இல்லைன்னாலும் வரும். ஆகவே அந்த வியூக வகுப்பாளர் ஆரோக்கியசாமி, இவர் நம்ம pussy, இன்னொரு பி, இவங்களை தவிர யாரும் பார்க்க முடியாதான் விஜயை.
Bussy Anand அவருடைய விஜயுடைய பிஏ. ஓ,
இப்படி ஒரு நிலைமையில் இருக்கார். ரெண்டாவது, பர்மிஷன் கிடைச்ச உடனே மாநாடு நடத்தலாமான்னு பார்த்தா இல்லைங்க அப்படின்னு அப்படி யோசிச்சுட்டு கையை பிசைஞ்சிக்கிட்டே சொல்லியிருக்காங்க. உடனே எல்லாம் பண்ணிட முடியாது, உங்களெல்லாம் வச்சுன்னு ஒரு காரியமும் உருப்படியாக பண்ண முடியாதுன்னு அவர் திட்டினதாக மீடியாவில் வந்திருக்கு, எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி திட்டியிருந்தால், அப்படி நடந்திருந்தால் வியப்படைவதற்கு இல்லை.
ஓகே சார்.
என்ன காரணம்னா, எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு வாரம் 10 நாளில் பந்தலை போட்டு எழுப்பிடும்.
ஆமாம்,
அப்படிலாம் நடத்த முடியாதுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நல்ல அரசியல் தெரிஞ்ச ஒரு கட்சி மாவட்ட செயலாளர்கிட்ட 10 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா கொண்டு வந்துடுவார். இவர் 15 நாளைக்கு மேலே டைம் இருந்துது, 20 நாள் இருந்துது, ஏன் பண்ண முடியல?
ஆகவே இவருக்கு இயலாமை, இவர் கட்சியில் அனுபவம் வாய்ந்த நிர்வாகிகள் இல்லை.
ஓகே.
முதல் தடங்கல், முதல் கோணல், முற்றிலும் கோணல் சொல்ல, இது முதல் கோணல் வெளிப்பட்டிருக்கு.
முற்றிலும் கோணலா? ஓகே.
அரசியல்லாம் ஒன்றும் கிடையாது. பெருசாக நீங்கள் மீடியா கொடுக்குற பிம்பம். அவர் கொள்கை என்னன்னு கேட்டால் அடுத்த இது மாநாட்டில் சொல்கிறேன்னாரு, கொடிக்கு விளக்கம் சொல்லுங்கன்னா அதை மாநாட்டில் சொல்கிறேன்றாரு.
மாநாட்டில் சொல்றேங்கிறாரு, அதையும் மாநாட்டில் சொல்லுவேங்கிறாரு.
அச்சா சார், அப்போ என்னதான் சொல்லுவார் அவர்? அண்ணா பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்கிறாரு, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார். என்னன்னா அவர் அப்படியே ஒரு திராவிட பாதையில் அப்படியே வராராம், பகுத்தறிவு கொழுந்தா. பகுத்தறிவு கொழுந்தா அப்போ மொத்தமாக சொல்லிக்க வேண்டியதானே ஜோசப் விஜய்னு, அதையும் சொல்ல மாட்டேன்றாரு, பகுத்தறிவு கொழுந்து. ஆகவே இவர் வந்து அனதர் நான் திராவிடியன் ஸ்டாக்னு சொல்லிக்க வேண்டியதுதான் இவரும்.
ஓகே. திமுக பாதையில் விஜய் பயணிக்கிறாரா?
நம்ம ஸ்டாலின் திமுக திக பாதையில்னு சொல்ல வேண்டியதுதான். அண்ணா திமுகவாவது தேசிய சிந்தனை உண்டு, ஆன்மீகம் உண்டு.
ம் ம்
இவர் எப்படின்னா திமுக திக மாதிரி, எப்படின்னா ஹிந்து மதத்தை மட்டும் வேணாம், விநாயகர் சதுர்த்தி வேணாம், ராமநவமி வேணாம், இப்போ சரஸ்வதி பூஜை வரப்போகுது.
ஓணத்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு சார்.
அதுதான் நான் சொல்கிறேன், பாதி சொல்லுவார் பாதி சொல்ல மாட்டார் சார். அது நீங்கள் சொன்னது வந்து எனக்கு ஒரு வியப்பு தான். ஆனால் அவர் ஒரு திராவிட கருத்தியலை தான் கடைசியில் வெளிக்கொண்டு வருவார்.
ஓகே.
தேசிய பார்வையோடு அவருடைய பிரகடனங்கள் இருக்கும் என்று நான் நம்பவில்லை. அப்படி இருந்தால் வரவேற்கலாம், அதை பார்த்துவிட்டு, மொத்தத்தையும் பார்த்துவிட்டு.
ம் ம்
ஆனால் அவரை பற்றி கட்டமைக்கப்படுகிற பிம்பத்துக்கு அவர் ஒர்த்து இல்லை.
பீக்ல இருந்து அரசியலுக்கு வராரு சார். என்ன சார் வர்த்து இல்லைங்கிறீங்க?
அந்த பிம்பம் சார் என்ன, அவர் எம்ஜிஆரா? அந்த பிம்பம் அந்த பிம்பம் கொடுக்குறாங்க, என்னமோ விஜய் வராரு வராருன்னு. அந்த அளவெல்லாம் கிடையாது.
ம்.
எம்ஜிஆர் அவர்கள் மேலே இருந்த பிம்பமே வேற.
ஓகே.
எம்ஜிஆர் திராவிட இயக்கத்தோடு பயணித்து பிறகு கட்சி தொடங்கும் போது பாதி கட்சியை கொண்டு போயிட்டார். தொண்டர்களை கிளப்பின்னு போட்டார். தலைவர்கள் தான் இருந்தாங்க, தொண்டர்கள் பூரா எம்ஜிஆரோட போயிட்டாங்க. அதன் பிறகு மந்திரிகளே ரோட்டில் காரில் நடமாட முடியல. 10 நாள் 15 நாள், முதல் 15 நாள் அப்படி தான் நிலைமை இருந்தது.
ஓகே.
ஆகவே எம்ஜிஆர் என்கிற மாபெரும் எழுச்சி, முதல் தேர்தல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் காங்கிரஸ் திமுக என்ற இரண்டு பெரும் சக்திகளை வீழ்த்தியவர் எம்ஜிஆர். இதையெல்லாம் அந்த மாதிரி ஒரு நாளும் கனவுல கூட வர முடியாது.
ம்.
ஆகவே அவருக்கு இல்லாத பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது என்பதற்காக நான் அதை சொன்னேன்.
Okay sir. Aravind கெஜ்ரிவாலுக்கு சிபிஐ வழக்குலையும் ஜாமீன் கிடைச்சிருச்சு, இடி வழக்குலையும் ஜாமீன் கிடைச்சிருச்சு. நான் முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன், சட்டசபையை கலைத்து விட்டு நவம்பர்லயே மகாராஷ்டிராவோட சேர்த்து எலெக்ஷன் நடத்துவேங்கிறாரு
அதாவது விஜய் பற்றி கேள்வி கேட்டதால் அடுத்த ஒரு நடிகரை பற்றி உங்கள் கேள்வி நான் வரவேற்கிறேன். தொடர்ந்து ஆக்டரை பற்றியாக கேட்டுட்டு வரணும்னு நினச்சி இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க.
சார். அவர் சிஎம் சார், ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கார் சார்.
இல்லை அவர் எப்படி ஆக்டிங் பாலிடிக்ஸில் இருக்கார்.
இந்தியா கூட்டணியிலே
சாரி, சின்ன திருத்தம், Acting politics.
ஆக்டிவ் பாலிடிக்ஸ்.
அண்ணா ஹசாரேன்ற ஒரு காந்தியவாதி இருந்தார் இல்லையா, அவர் பாவம் இப்போ கிராமத்தில் இருக்கார். இந்த படுபாவியை கொண்டு வந்து உட்கார வச்சிட்டோம்னு நான் நொந்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னு கேளுங்க, அவரை முன்னிறுத்தி அரசியல் மேடையில் நாடகமாடி பதவியை பிடித்தவர் கெஜ்ரிவால். அவ்வளவு ஏன், கெஜ்ரிவால் ஊழல் பேர்வழி என்று குற்றம் சாட்டிய காங்கிரஸ் ஹரியானா தேர்தலில் விவஸ்தையற்று கூட்டணி சேர முயற்சித்து கூட்டணி சேர முடியாவிட்டால் முடியவில்லை என்றவுடன் இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சி நான் சொன்னதை சொல்லியிருக்கு. உங்களுக்கு பாவம், நீங்கள் கொஞ்சம் பேப்பர் படிக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் கட்சி, இன்னைக்கு அவர் நான் ஒரு ராஜினாமா செய்கிறார் 2 நாள் ஒன்று, இந்த மாதிரி டிராமாலாம் மக்களிடம் எடுபடாதுன்னு சொல்லியிருக்கு. டிராமா பண்ணுறவருக்கு பேர் ஆக்டர்னு இல்லாமல் என்னன்னு சொல்கிறது?
சார், முதல் தடவை ஆட்சிக்கு வந்த போதே 49 நாள் ஆட்சியை ராஜினாமா பண்ணவர் சார் அவரு.
இருங்க இருங்க இருங்க. ஏன் சார் ஜெயிலுக்கு போனார்ல, இந்த நிமிடம் நான் பதவி விலகி நான் இந்த வழக்கில் ஊழல் சம்மந்தப்படவில்லை என்று நிரூபித்த பிறகுதான் வருவேன்னு சொல்லியிருந்தா அவர் மானஸ்தான், நேர்மையாளர். நீ டிராமா பண்றீங்க உட்காந்துக்கிட்டு, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல படுதோல்வி அடைஞ்சீங்க, இப்போ நம்ம மக்கள்கிட்ட போய் நீதி கேட்கிறாராம். 7 தொகுதிகளும் அவுட்டு, வாஷ் அவுட் டெல்லியில. அரவிந்த் கெஜ்ரிவால் லட்சணம் அதுதான். அண்ணாகாசர் நிழல்ல அவர் ஆட்சிக்கு வந்தார். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காரு. இந்த ஊழல் வழக்கில் ஒருவேளை அவருக்கு எதிராக தீர்ப்பு வந்தால் சாயம் வெளுத்து விடும். நீல சாயம் கலைஞ்சு போச்சு, டும் டும்ன்ற கதை தான் அவர் ஆகும், ராஜா வேஷம் கலைஞ்சு போச்சுன்ற. ஆகவே அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஊழல் பேர் வழி என்று கூறிய காங்கிரசின் கருத்தை நான் வழிமொழிகிறேன்.
சார், அண்ணாமலை அவர்கள் லண்டன் போன பிறகு பாஜக சார்பா எந்த ஒரு பரபரப்பான செய்தியும் வரவே இல்லையே. பாஜகக்குள்ள எதுவும் தகவல்கள் இருக்கா சார்?
நீங்கள் வரலன்றீங்க. பாஜகவினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூடியிருக்கு. அந்த உறுப்பினர் சேர்க்கை பணி தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
டெல்லியில் பிரதமர் மோடி செய்த மாதிரி இங்கே தமிழகத்தில் செய்ததோடு அந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய உறுப்பினர்களுக்கு மாவட்ட வாரியாக பொறுப்புகள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றன.
ம்
அதை தவிர ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கக்கூடிய எச் ராஜா சில முக்கிய பிரச்சனைகளின் மீது தொடர்ந்து கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்.
அமித்ஷாவை போய் பார்த்திருக்காரு சமீபத்துல.
அமித்ஷாவை சந்தித்தார். அதன் பிறகு இங்கே கூட முக்கிய பிரச்சனைகளின் மீது கருத்து கூறிக்கொண்டிருக்கிறார். அதிமுகவோடு மென்மையாக போக போகிறதா பாஜக, அதற்காகத்தான் இந்த குழுவா என்று ஒரு வதந்திகள் புறப்பட்டன.
ம் ம்
அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையிலும் ராஜா அவர்கள் சில கருத்துக்களை கூறியிருக்கிறார்.
ஓகே.
கூட்டணி தொடர்பான எந்த முடிவையும் நன்றாக கவனிக்க வேண்டும். கூட்டணி தொடர்பான எந்த முடிவையும் கட்சி மேலிடம்தான் எடுக்கும், அது இந்த தேசிய தலைமைதான் எடுக்கும்.
தேசிய தலைமை தான் எடுக்கும்.
தமிழக ஒருங்கிணைப்பு குழுவின் பணி அதுவல்ல என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
ஓகே.
ஆகவே அதிமுகவுக்கு சாதகமாக போவதற்காகத்தான் இந்த குழு என்று சொன்ன கருத்து அடிபட்டு போயிருக்கிறது.
ம்
அதே போல அண்ணாமலை அவர்கள் திரும்ப வந்த பிறகு ஏற்கனவே அவருடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது என்று சொன்னாலும் கூட அவர் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் என்பதையும் தமிழக பாஜகவினுடைய முன்னணி நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்கள் மூலம் உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம் ஓகே ஓகே. சார், இந்த கோவையில் ஒரு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஒரு கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அங்கே ஒரு சில சர்ச்சைகள் மன்னிப்பு வரைக்கும் போயிருக்கு. அது பாஜகவுக்கே பேக் ஃபயர் ஆயிருக்குன்னு பலரும் கருத்து தெரிவிக்கிறாங்களே சார்.
அதற்கு காரணம் ஊடகத்துறையினர் தான். ஊடகத்துறையினர் தான் உண்மையை முழுமையாக வெளிக்கொண்டு வர மறுக்கிறார்கள். திரு சீனிவாசன் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து முதல் நாள் நடந்த தன்னுடைய பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அல்லது எம்எல்ஏவை பற்றி சொன்னது, இதற்காகெல்லாம் வருத்தம் தெரிவித்தாலும் கூட அந்த வீடியோ வெளிவந்தது அல்லவா, அது மிக மிக தவறான செயல். அண்ணாமலை வருத்தம் தெரிவித்ததை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அது உண்மையிலேயே கண்ணிய குறைவான செயல்.
ஓகே.
ஆனால் திரு சீனிவாசன் அபத்தமாக பேசினார் அந்த கூட்டத்தில் என்பது இன்னொரு வீடியோவாக வெளிவந்திருக்கிறது. அதற்கு எந்த ஊடகத்துறையைச் சேர்ந்தவர்களும் முக்கியத்துவம் தருவதில்லை. ஒருவர் போய் கடையிலே கிரீம் பன் வாங்கி கொண்டு வந்து அந்த கிரீம் பண்ணுக்கு 5% தான் ஜிஎஸ்டி. ஏன் இவர் அப்போ பொய் சொன்னாரா சீனிவாசன்? இல்லை ஸ்லிப் ஆஃப் the tongue சொன்னாரா? ஞாபக மறதியில் சொன்னாரா? இதை பற்றிலாம் ஊடகம் கேள்வி எழுப்பவே இல்லை.
இல்ல சார், ஜிஎஸ்டில பல்வேறு மாறுபாடுகள் இருக்குங்கிறாங்க.
தாமரை செல்வன், நீங்கள் திசை திருப்புற வேலையை எப்பவுமே செய்யாதீங்க. கிரீம் பண்ணை பற்றி தான் பேச்சு அவர் பேசினது. சீனிவாசன் பேசியது சாதா பண்ணுக்கு இவ்வளோ, கிரீமை வச்சுட்டா 12ன்னார். சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
அந்த ஊடகத்தை காட்சி வீடியோவை வெளியிட்டிருக்கிற ஒரு சகோதரன் அன்னபூர்ணாவில் போய் அந்த வாசல்ல நின்று கிரீம் பண்ணு 10 மணிக்கு மேலே தான் வரும், நான் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். அந்த வீடியோவை பார்த்தீங்களா?
இல்ல சார்.
நான் அந்த வீடியோ இப்போது ஒளிபரப்பட்டுமா? 5% இல்லை 12%ன்னு சீனிவாசன் சொன்னார். இதோ என்னிடம் பில் இருக்கிறது, கிரீம் பண்ணோட பில்லு, என் கையில் கிரீம் பன் இருக்கிறது, இதற்கு டாக்ஸ் 5% தான் என்பதை பில்லில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே சீனிவாசன் தெரிவித்தது தவறான தகவல். அது ஒரு தவறான தகவல். எம்எல்ஏ நான் எப்போ வந்து உங்கள் கடையில் ஜிலேபி சாப்பிட்டு எப்போ உங்ககிட்ட ஃபைட் பண்ணேன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து நான் ஒரு சபை நாகரிகம் குறைஞ்சி அமைதியாக இருந்தேன்னு சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக தான் அவர் வருத்தம் தெரிவித்தார். அதன் காரணமாக தான் நிதியமைச்சரை பார்க்கணும்னு எம்எல்ஏக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. சார், ஒரு தப்பும் பண்ணலன்னா அவர் வீட்டில் இருக்க வேண்டியது தானே சார், எதுக்கு எம்எல்ஏக்கு 3 தடவை ஃபோன் பண்ணுறாரு சார்?
சார் கொஞ்சம் சர்க்காஸ்டிக்கா பேசியிருக்காரு சார். அது
சர்க்காஸ்டிக்காக பொய் சொல்வீங்களா? சர்க்காஸ்டிக்காக பேசுறதுக்காக பொய் சொல்வீங்களா? அதுவும் ஒரு பொறுப்பு வாய்ந்த சட்டமன்ற உறுப்பினர் மறைமுகமாக ஒரு ஓனரை மிரட்டினது போல, அதாவது என்ன அநியாயமாக இப்படி பில்லு போடுறீங்கன்னு ஏதோ கேட்டது போல, உங்கள் கடைக்கு வந்து என்னமோ ஓசியில் டிஃபன் சாப்பிட்ட மாதிரி பேசுகிறார் அவர். பில்லு இவ்வளோன்றாரு. ஓசியில் வந்து கேட்டாங்கன்னா அதை வெளிப்படுத்தலாம். அதை கூட சில பேர் பயந்துக்கிட்டு மறைமுகமாக தான் வெளிப்படுத்துவாங்க. யாராவது பத்திரிக்காரனை விட்டு தான் எழுத வைப்பாங்க. ஆனால் அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. நடக்காத விஷயத்தை இவர் ஒரு தமாஷுக்காக எதை வேணால் பேசிடுறதா? ஆகவே அவரை யாரும் வந்து மன்னிப்பு கேட்குமாறு நிர்பந்திக்கலை. ஊடகத்துறையினர் அவ்வாறு சித்தரிக்கிறார்கள். பொறுப்பு வாய்ந்த ஊடகத்துறையினர் என்ன செய்திருக்கணும்? சீனிவாசனுக்கே ஃபோன் பண்ணி கேட்டு அவருடைய கமெண்ட்ஸை போட்டிருக்கணும். We contacted Srinivasan அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொன்னார்னு போட்டிருக்கணும். அதற்கு யாரும் முயற்சி எடுக்கலை. இந்த வீடியோ வந்த உடனே ராகுல் காந்தி கமெண்ட் போட ஆரம்பிச்சார். ஏன்னா அவருக்கு பாவம் இப்போ வேறு வேலை இல்லை போல இருக்கு.
இப்போ வெளிநாட்டிலலாம் போய் இந்தியாவை குறை சொல்லிட்டு வந்துட்டு ஹாயாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அப்புறம் மறுபடியும் சொல்லிட்டு வெளிநாடு போவார், சொல்லாமையும் வெளிநாடு போவார். முன்னெல்லாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போது சொல்லிட்டு போனதுனால அங்கே ஏதோ வாயை திறந்து இந்தியாவை பற்றி நெகட்டிவாலாம் பேசிட்டு இப்போ எல்லாரும் திட்டிகிட்டு இருக்கான் அதுக்கு. ஆகவே ராகுல் காந்தி உடனே இருக்கிற விஷயத்தெல்லாம் விட்டார். இதுக்கு ஒரு ட்வீட்டு போடுறாரு. மீடியா ராகுல் காந்தி ட்வீட் பண்ணோன்னே இதை ஒரு டிஸ்கஷன் ஆக்குறாங்க. ஆகவே மீடியா தான் இதை ஓவர் ரியாக்ட் செய்கிறது.
ஓகே.
நிர்மலா சீதாராமன் மீது அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை என்பதுதான் என் பார்வை.
என்னுடைய கடைசி கேள்வி சார், சமீபத்தில் எடப்பாடி அவர்களை ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் சேலத்துல பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லையே சார்.
இல்லை, அதில் பழைய சம்பவம் சார். அதுக்கு பிறகு அவங்களும் அமைதியாயிட்டாங்க. இந்த சம்பவத்தை மீண்டும் பேசுவதா பேச வேண்டாமான்ற யோசனையில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. அதிமுக இப்போ சோர்ந்து போயிருக்கு.
ம்.
அண்மையில் திருநாவுக்கரசர் அவர்களுடைய இல்ல திருமணத்தில் சில அதிமுக பிரபலங்களை நான் சந்தித்து உரையாடுகிற வாய்ப்பு கிடைச்சது.
ம்.
அவர்கள் தொண்டர்களும் கீழ்மட்ட நிர்வாகிகளும் மிகவும் சோர்ந்திருப்பதாகவும், கூட்டணி வலுமையான கூட்டணி வருமா வராதா என்ற அவநம்பிக்கையில் இருப்பதாகவும், ஆட்சிக்கு வருவோமோ என்கிற சந்தேகமும் அவநம்பிக்கையும் கீழ்மட்டத்தில் உருவாகிறது கட்சிக்கு நல்லதல்ல என்றும் என்னிடத்தில் கவலை தெரிவித்தார்கள்.
ம். ம்.
கட்சியில் ஒருங்கிணைப்பு அவசியம் என்று நான் கூறி வருகிற கருத்துக்களை தொலைக்காட்சிகளில் பார்த்து வருவதாகவும், அந்த கருத்து தான் கட்சிக்கு வலு சேர்க்கக்கூடிய கருத்து என்றும் என்னிடம் தெரிவித்தார்கள். இதையெல்லாம் ரியலைஸ் செய்ய வேண்டிய ஒரு எடப்பாடி அவர் ரியலைஸ் செய்வது போல தெரியவில்லை.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக தமிழ்நாடு அரசியல் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விளக்கமான உங்களுடைய பதிலை கொடுத்துருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ரமேஷ் சார்.
வாய்ப்புக்கு நன்றி.